Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசிடலாம்.
வாங்க தம்பி, வாங்க தம்பி, வாங்க. ஏ அமைதியாரு. ஏன் குடியிருக்க சொன்ன? யாரு யாரு?
இப்போ இந்த வீடியோவை பார்த்துருப்போங்க. சீமான் அவர்கள் பெரியார் குறித்து பேசியதிலிருந்தே மிகப்பெரிய எதிர்ப்பு அவருக்கு எங்கே போனாலுமே இருக்கு. அந்த நிலையிலே தான் ஈரோடு இடைத்தேர்தல் பிரச்சாரத்துக்கு போன உடனே அந்த இடத்துல வந்து பெரிய எதிர்ப்பு வந்து வந்திருக்கு அவருக்கு. இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் சீமான் அவர்களும் திமுகவும் வந்து நிற்குது. அதனால அவர் பரபரப்பான வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பிரச்சாரம் செய்யும் பொழுதுதான் காங்கிரஸ்னர் திமுக வந்து இது மாதிரி நீங்க பெரியாரை குறித்து இது மாதிரிலாம் பேசணுங்கல்ல, இங்க வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வந்து எதிர்ப்பு வந்து அவருக்கு பயங்கரமாக வந்து கிளம்பிருச்சு. இந்த நிலையில அவரு அதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் மாதிரியே தெரியல. அவ்வளோ கெத்தா உட்காந்து இங்க வாங்க இங்க வாங்கன்னு சொல்றதை நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனா மனுஷனுக்கு கொஞ்சம் கூட வந்து அந்த கண்ணில் பயம் இல்லாம தான் வந்து அவர் அந்த பிரச்சார வாகனத்துல வந்து இருந்தாருன்னு சொல்லலாம். பெரியாரை தொடர்ந்து வந்து விமர்சிக்கிறாரு. ஆனா இது வரைக்கும் மக்கள்கிட்ட இருந்து எந்த எதிர்ப்புமே வரல. ஆனால் ஆனால் திராவிட இயக்கமும் பெரியாரிஸ்ட் அவங்க கிட்ட இருந்து மட்டும்தான் இந்த எதிர்ப்புகள் வந்து வந்துட்டு இருக்கு. ஒரு சிலவங்க வந்து சீமானுக்கு பதில் அவங்களே வந்து ஆதாரத்தை காமிக்கிறாங்க. என்னன்னா பெரியார் இப்படிலாம் பேசுனது உண்மைதான், அதுனா சீமான் கிட்ட போய் ஆதாரம் கேட்கறாங்க, இங்க வாங்க அப்படி நானே தலையில கொட்டி உங்களுக்கு ஆதாரத்தை காமிக்கிறேன்ற மாதிரி அவங்க வந்து பேசுறாங்க. இந்த நிலையில ரெண்டு நாளா தொடர்ந்து வந்து அவர் பிரச்சாரத்துல ஈடுபட்டு தான் இருக்காரு. பல இன்னல்கள் அவருக்கு வந்து வந்தாலுமே இதெல்லாமே வந்து பொருட்படுத்தாம அவர் தொடர்ந்து பிரச்சாரம் செஞ்சுட்டு தான் இருக்காரு. அதே போல ஏன் இவ்வளவு பிரச்சனையிலையும் அவர் பத்திரிகையாளரையும் சந்திச்சுட்டே தான் இருக்காரு. எல்லாருக்குமே தெரியும், விமான நிலையத்தை புதிய தலைமுறை நெறியாளர் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. ஏதோ அவர் ஒரு சின்ன வார்த்தை ஏதோ சொல்றதுனால மூஞ்சி சுழிக்கும்படி எல்லாருமே வந்து இருந்தது. அதையும் மீறி இது மாதிரி பெரியார் விஷயங்களை வந்து இவர் வந்து இனிமேல் தவிர்த்துருவாரு, இனிமே இந்த விஷயங்கள்லாம் இருக்காதுன்னு நினைக்கிற டைம்ல தான் மறுபடியுமே பத்திரிகையாளர் சந்திப்புல நீ என்ன கேள்வினா கேளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதில வந்து அவர் சொல்றாரு. இதுல இருந்தே தெரியுது, வெறுப்பு காமிச்சாலும் நிருபர்கள்கிட்ட அவரு நீ என்ன கேள்வி ஒன்னாலும் கேளு, நான் பேசுறேன் அப்படின்னு தான் எல்லா இடத்துலையுமே வந்து இருக்காரு. இன்னும் இந்த பெரியாரை பற்றி இன்னும் தமிழகத்துல வந்து அடங்கலை. இருந்தாலும் இதை வந்து பெருசா பூம் ஆயிட்டு தான் போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து கண்டனம் தெரிவிச்சாலும் சீமான் அவர்கள் வந்து இன்னமும் அந்த கொள்கையிலே தான் இருக்காரு. கிட்டத்தட்ட போன இடைத்தேர்தலில் சீமான் அவர்கள் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் வந்து வாங்கியிருக்காரு. ஆனா இந்த இடைத்தேர்தல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இடைத்தேர்தலில் அதுக்கு மேல வாங்குவாரா இல்ல அந்த பத்தாயிரத்துக்கு கீழே வாங்குவாரான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.